விளம்பரத்திற்காக செலவிடுவதில் ஒரு சதவிகிதம் கூட மாணவர்கள் நலனுக்காக திமுக அரசு செலவிடவில்லை என annamalai குற்றம் சாட்டியுள்ளார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழகம் முழுவதும் உள்ள மாணவர் விடுதிகள் முறையான பராமரிப்பின்றி உள்ளன எனவும் annamalai விமர்சித்துள்ளார். விளம்பரத்திற்காக திமுக அரசு செலவிடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த ஆண்டு பழனி அருகே மாணவர் விடுதி மேற்கூரை இடிந்து விழுந்து ஐந்து மாணவிகள் படுகாயமடைந்ததாகவும் தெரிவித்துள்ளார். விளம்பரத்திற்காக மட்டுமே திமுக அரசு செலவிடுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். விளம்பர ஆசைக்காக விடுதிகளின் பெயரை மாற்றி விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் எனவும் விமர்சனம் வைத்துள்ளார். விளம்பரத்திற்காக செலவிடுவதில் ஒரு சதவிகிதம் கூட மாணவர்கள் நலனுக்காக திமுக அரசு செலவிடவில்லை என annamalai தெரிவித்துள்ளார். இது குறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் உள்ளார். விக்னேஷ், விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு துறைகளின் கீழ் செயல்பட்டு வரக்கூடிய ஏழை மாணவர்களுக்கான பள்ளி மற்றும் கல்லூரி விடுதிகள் இனி சமூக நீதி விடுதிகள் என அழைக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பை இன்று காலை வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்புக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான annamalai பல்வேறு ஆதாரங்களை சுட்டிக்காட்டி கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பாக தன்னுடைய சமூக வலைதளங்களில் பதிவிட்டிருக்கக்கூடிய annamalai, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மாணவர் விடுதிகள் முறையான பராமரிப்பின்றி, தரமான குடிநீர் வசதியின்றி, சுத்தமான கழிப்பறை வசதிகள் இன்றி பழுதடைந்து இடிந்து விழும் நிலையில் இருக்கக்கூடிய சூழலில் மாணவர்களுடைய விடுதிகளில் தரமான உணவு, சுத்தமான குடிநீர் வழங்கப்படுவதில்லை என மாணவர்களும் பலமுறை புகார் தெரிவித்திருப்பதை சுட்டிக்காட்டி அவர் பதிவிட்டிருக்கிறார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நடத்தக்கூடிய ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஓரு மாணவர் விடுதிகளில் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மாணவ மாணவியர்கள் தங்கி படித்து வருவதாகவும், இந்த மாணவர்களுடைய உணவு செலவுக்காக ரூபாய் நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி செலவிடப்பட்டிருப்பதாகவும் திமுக அரசு தெரிவித்த நிலையில், இதன்படி சராசரியாக ஒரு மாணவருக்கு ஒரு நாளைக்கு முப்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே உணவுக்காக செலவிடப்படுவதாகவும், ஆனால் ஒரு மாணவருக்கு தினந்தோறும் ரூபாய் ஐம்பது வீதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறு உணவுப்படி வழங்கப்படுவதாகவும் தெரிவித்திருப்பதையும் சுட்டிக்காட்டி annamalai விமர்சனம் செய்திருக்கிறார். ஒரு நாளைக்கு ரூபாய் ஐம்பது உணவுப்படி என்பதே மிக குறைவாக இருக்கையில் திமுக அரசு உண்மையில் செலவிடுவது முப்பத்தி ஒன்பது மட்டுமே எனவும் annamalai தெரிவித்திருக்கிறார். ஆதி திராவிடர் மாணவர்கள் விடுதியில் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான உணவுப்படியை மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட வேண்டும் என பல முறை கோரிக்கை வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் annamalai விமர்சனம் செய்திருக்கிறார். பட்டியல் சமூக மக்கள் மேம்பாட்டுக்காக மத்திய அரசு வழங்கக்கூடிய நிதியையும் ஆதி திராவிடர் பள்ளிகள் மாணவர் விடுதிகளை மேம்படுத்த செயல்படாமல் ஆண்டுதோறும் திருப்பி அனுப்பி கொண்டிருப்பதாகவும் திமுக அரசு மீது காட்டமான விமர்சனத்தை annamalai வைத்திருக்கிறார். கடந்த ஆண்டு திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடி மாணவர் நல விடுதி மேற்கூரை இடிந்து விழுந்து ஐந்து மாணவிகள் காயமடைந்ததாகவும், தமிழகம் முழுவதும் மாணவர் விடுதிகள் இத்தனை அவல அவல நிலையில் இருக்க தனது விளம்பர ஆசைக்காக விடுதிகளின் பெயரை மாற்றிவிட்டு விளையாட்டு காட்டிக் கொண்டிருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீது கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கக்கூடிய annamalai விளம்பரத்திற்காக செலவிடுவதில் ஒரு சதவீதம் கூட மாணவர்கள் நலனுக்காக செலவிடவில்லை எனவும் காட்டமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறைக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டில் விளம்பர செலவு ஒன்று புள்ளி ஆறு ஐந்து கோடி எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டு விளம்பர செலவு ரூபாய் பதினொன்னு புள்ளி நாலு எட்டு கோடி ரூபாய் என தெரிவித்திருக்கக்கூடிய annamalai இந்த பெயர் மாற்ற விளம்பரத்திற்கு இன்னும் சில கோடிகள் கணக்கு காட்டலாமே தவிர இதனால் மாணவ மாணவியருக்கு எந்த விதமான பயனும் ஏற்பட போவதில்லை எனவும் annamalai தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் திமுக அரசை விமர்சித்து பதிவிட்டிருக்கிறார்.
தகவலுக்கு நன்றி விக்னேஷ்.